அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 701வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 701வது நாளிலும் உயர்ந்து நிற்கும் கட்டடங்களை இடித்துவிட்டு மாபெரும் வெற்றி போல் காட்டிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஆனால் போராளிகள் பயங்கரமான தாக்குதலை நேற்று நடத்தியிருக்கிறார்கள். கான் யூனுஸ், ரபா, காசா சிட்டி ஆகிய இடங்களில் நடத்திய தாக்குதல்களில் 15 மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலிய ஊடகங்கள் எல்லாம் ஒவ்வொரு மெர்காவா டேங்கும் அழிக்கப்படும் போது நம்மளுடைய போரின் விலை மிக பெரிதாக உயர்ந்து கொண்டிருக்கிறது, அதை இஸ்ரேல் கவனிக்க மாட்டேன் என்கிறது. இப்பொழுது இந்த மெர்காவா டேங்குகளை அழிப்பது லோன் வுல்ஃப் என்று சொல்லக்கூடிய, அதாவது மோசஸ் ஸ்டாஃபுங்கிறதுல மோசஸுடைய கைத்தடி என்ற பெயரில் போராளிகள் நடத்துகின்ற இந்த யுத்தத்தில் முக்கிய அம்சமாக தென்படுவது லோன் வுல்ஃப், ஒன் மேன் ஆர்மின்னு சொல்லக்கூடிய தனிப்படை. இவர்கள் தைரியமாக போய் மெர்காவா டேங்கு மேலே ஏறி குண்டை வச்சுட்டு ஓடி வந்துறான். அதில் எத்தனை பேர் சகிதானாங்கிற கணக்கு எப்பவுமே ஹமாஸ் சொல்கிறது இல்லை. அது என்னன்னா முழுசாக கவராக இருக்கிற இதில் அது வெடித்த உடனே உள்ளே இருக்கிறன்னா அப்படியே அவிஞ்சி இறந்தும் காயம்பட்டும் போகின்றார்கள். அடுத்தது இந்த மோசஸ் ஸ்டாஃபோடைய புது இதாக நேற்று என்ன தெரியுதுன்னா, நிறைய மிசில் அட்டாக் பண்ணுறாங்க. காசா சிட்டிக்கு உள்ளாலேயே வரக்கூடிய அணி அணியாக வரக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் செத்து மடியுது. மிசிலில் வந்து பயங்கரமான தாக்குதல். அதாவது ஒரு மீடியா என்ன போடுதுன்னா, இஸ்ரேலிய media rare attack from rare missile அட்டாக்னு போடுது. ஏவுகணை அதுக்குள்ளாலே ஏவுகணையில கண்டுபிடிச்சி வச்சுருந்துருக்காங்க. இதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் வெளியில் தெரியாத ஒரு பெரிய ஆயுதமாக அது தெரிகிறது என்பது இஸ்ரேலுடைய கணிப்பு. நியூ ட்ரோன்ஸ் பை ஹமாஸ், ஹமாஸோடைய புதிய ட்ரோன்ஸு, புதிய மிசில்கள், இந்த ரெண்டுமே ஏவுகணைகளும் ஆளில்லா விமானங்களும் இப்போ காசா சிட்டிக்குள்ளால நிறைய வர்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மினிமம் மேன் பவரை பயன்படுத்தி, அதாவது மிக குறைந்த அளவு படைகளை பயன்படுத்தி, போராளிகளை பயன்படுத்தி அதிகமான இழப்புகளை ஏற்படுத்துகிறார்கள் என்கிற ஒரு இது நேற்று வெளியில் வந்திருக்கு. எங்கள் அங்கிருந்து நேவியாட் என்று சொல்லக்கூடிய காசா என்கிளவில் உள்ள குடியிருப்பை அழித்து தகர்த்திருக்கிறாங்க. அதுக்கு மிசிலும் ட்ரோனும் எங்கே இருந்து வருதுன்னா சென்ட்ரல் காசால இருந்து வருது, மத்திய காசாவிலிருந்து வருகிறது. அப்போ காசா சிட்டிலையும் இவனால் செய்ய முடிஞ்சதெல்லாம் பெரிய பெரிய கட்டடங்களை இடிக்க முடிஞ்சது.
அவ்வளோதான். அப்பாவிகள் மீது அங்கே எங்கேயும் அலைக்கழிகிறாங்களே, அந்த அப்பாவிகள் மீது குண்டுகளை போட்டு அழிக்க முடிகிறது. நேற்று வரைக்கும் 64,776 பேர், 65 கிட்ட வருது ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1,62,777 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அடுத்தது ஆம்புஷ் அண்ட் மைன்ஃபீல்டுங்கிறது அடுத்தது மிகப்பெரிய தாக்குதல்களாக இருக்கிறது. அது எங்கே நடந்திருக்குன்னா சைத்தூனில் அல் சித்திக், அல் சைத்தூனில் அல் சித்திக் மாஸ்கில் நடக்குது. கான் யூனுஸை சுற்றி சுற்றி அடிச்சிருக்காங்க. நேற்று அல் குட்ஸும் அல் காசம் பிரிகேட் ஒரு பெரிய கோஆர்டினேஷனில் நல்லா பிளான் பண்ணி வச்சு காய்ச்சிருக்காங்க. நேற்று மட்டும் 300க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிஞ்சிருப்பார்கள். இதனுடைய எக்கோ, அதாவது அவர்கள் நிறைய அழிந்திருக்கிறார்கள். இதனுடைய எக்கோ இஸ்ரேலில் எப்படி வருதுன்னா, ரிசர்விஸ்டோட ஃபேமிலியெல்லாம் வீதிக்கு வந்து போராடுறாங்க. எங்கள் மக்கள் அங்கே போராடுறாங்க, அவங்கள பற்றி எந்த தகவலும் சொல்ல மாட்டாங்கிறீங்க. அவங்க திடீர்னு அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய எல்லா கம்யூனிகேஷனும் கட் ஆகிட்டு, இது இஸ்ரேலு கட் பண்ண, இஸ்ரேல் வந்து துண்டித்த கம்யூனிகேஷன் தகவல் தொடர்புனாலேயும் இருக்கலாம், அல்லது அவர்கள் இறந்து போனதாலேயும் இருக்கலாம். இப்போ எதை எடுத்துக்கிட்டதுன்னு தெரியலை. அப்போ மூன்றில் ஒரு மூணு, அதாவது 3 பேர் ரிசர்வ் படையினர் அங்கே சண்டை போட்டால் அதில் ஒரு குடும்பம் ரோட்டுக்கு வருது. அப்படி வந்தே நேற்று 1000 பேருக்கு மேற்பட்டவர்கள் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வசதி இல்லை, அரசாங்கம் எதுவும் தரணும். ஏன்னா ரிசர்விஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவன் எங்கேயா வேலை செய்துக்கிட்டு இருப்பான், அவனை கூப்பிட்டு தான் ஒரு ட்ரைனிங் கொடுத்து விட்டுருவாங்க. அவன் எங்கேயா வேலை செய்துக்கிட்டு இருப்பான், அவனை கூப்பிட்டு சண்டைக்கு போகணும்னு சொல்லும்போது அவன் குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுக்கணும், அது கொடுக்கறது இல்லை போல தெரியுது. நேற்று அவங்க அதை கேட்டிருக்காங்க. அதை ஸ்டாட்டிஸ்டிக்கல் பியூரோ ஆஃப் இஸ்ரேல் வந்து நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, 1/3 of reservist families are facing financial hardship link to the Gaza war. Gaza யுத்தத்தோடு தொடர்புடைய அந்த குடும்பங்கள் பட்டினியால் கஷ்டப்படுகின்றன, அதுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கான். இப்போ பட்டினி அங்கே இல்லை, இங்கேயும் வந்திருக்கு. அடுத்தது Israel operation directorate, Israeli operation directorate என்ன சொல்லுதுன்னா, எந்த வெற்றிக்கான வாய்ப்புகளும் தெரியலை, நோ எவிடன்ஸ் ஆஃப் விக்டரி, வெற்றியினுடைய எந்த இலக்கும் நமக்கு தெரியல, நெத்தம் அழிவு அதிகமாக இருக்கிறது. இந்த லோன் ஃபைட்டர் டாக்டிக்ஸ் வந்து பெரிய அளவில் போராளிகளுக்கு கை கொடுக்குது. ஏன்னா அவன் ஏற்கனவே 35,000 பேர் இருக்கிறான், இவன் 20,000 பேரை கொண்டு போகிறதுக்கு முடியாமல் 10,000 பேரை தான் கொண்டு போயிருக்கான். அவன் அதுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய படை எப்படி இருக்குன்னா, ஒவ்வொரு படையிலும் ஒரு ஆள், ஒரு பிரிகேடுனா ஒரு ஆள், இவ்வளோ தான் வந்து போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த புது டாக்டிக்ஸை இஸ்ரேல் எதிர்பார்க்கல. இவ்வளோ வீரமாக அவங்கள ட்ரெயின் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. பெரும்பாலும் அது அந்த சகாதத்தை நாடுகின்ற கூட்டமாக இருக்கும். அடுத்தது ஒரு பெரிய டெவலப்மெண்ட் என்னன்னா, சீஸ்ஃபயருக்காக ஒரே ஓட்டம். எங்கே? எகிப்துக்கு. யார்? இஸ்ரேலில் இருந்து அங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டு இஸ்ரேலி எகிப்தோட இன்டெலிஜென்ஸு ஹமாஸோடைய தலைவர்களை கூப்பிட்டுருக்கு. ஹமாஸோடைய தலைவர் அங்கே ஓடி போயிருக்காரு. ஒரு 15 பேரும் கூட போயிருக்காங்க. இந்த சீஸ்ஃபயர் டாக்கு அங்கே நடந்துகிட்டு இருக்கும்போது இங்கே இயால் சமீர் என்ன சொல்லுவாருன்னா, சீஸ்ஃபயரு இந்த எகிப்து கையில் எடுத்துருக்கிறதோட முடிச்சிரு, இல்லை அழிஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்கார். ஹமாஸ் டெலிகேஷன் வந்து ஃபஹாருதீன் என்பவருடைய தலைமையில் அங்கே சென்றிருக்கிறது. நிறைய பேர் போயிருக்காங்க. ஆக அங்கே ஒரு பெரிய பேச்சுவார்த்தை நடக்கிறது. இதில் ஒரு கன்ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு செய்தி என்னன்னா, வெஸ்ட் பேங்கில் இஸ்ரேலிய இராணுவம் பயங்கரமாக அடி வாங்குது. அதனால் முதல்ல சீஸ்ஃபயரு நம்ம மேக்கரைக்கு கொண்டு வருவோம்னு நத்தியான்கு ஒரு ஐடியா கொடுத்த மாதிரி தெரியுது. அப்போது காசாவை விட நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம், 15 தாக்குதல், 20 தாக்குதல், நேற்றும் 18 தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ரமலா, ஹெப்ரான், ஜெனினே ஆகிய பகுதிகளில் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இந்த ரமலா, ஜெனின், ஹெப்ரான், நபுலஸ் ஆகிய இடங்களில் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அங்கே பயங்கரமாக இஸ்ரேலிய இராணுவம் ஓடி போயிருக்கு. அப்போது ஒரு ஃபுல் ஃபோர்ஸு மேக்கரைக்கே தேவைப்படுதுங்கிறத உணர்ந்துக்கிட்டு மேக்கரை கொஞ்சம் ஆஃப் பண்ணி போடுவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து சவுதிகிட்ட போய் காலில் விழுந்து நான் வந்து மேக்கரையில் சீஸ்ஃபயரை கொண்டு வரேன்னு. ஆனால் போராளிகள் மேக்கரையோட நிற்காது, நீ முதல்ல காசால உணவுப் பொருட்களை அனுப்பணும், அதுக்கு பிறகுதான் இந்த பேச்சு வரும் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே இதில் என்ன டாக்டிக்ஸ்னா, இவனுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் எங்கேயா காலில் விழுந்து காலை பிடிச்சிருவான். அந்த மக்கள் பட்டினி போட்டு சாவடிக்கிறதும் உணவை கொடுத்தும் தடுத்தும் சுட்டும் கொலை செய்யும் அந்த நிலையெல்லாம் நீடிக்கும் போது யார் சொன்னாலும் காதில் போட்டுறது இல்லை. இதில் இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸ் வந்து பெரிய அளவில் ஃபெயில் ஆகிருக்குன்னு தான் சொல்லணும். அப்புறம் நேற்று ஹூத்திஸோடைய தாக்குதல், தான் நேற்று உலகம் முழுவதும் ஹெட்லைன். ஏன்னா மைக்ரோசாஃப்ட் கம்பெனி வந்து ரெட் சீல போன அண்டர் கிரவுண்டு கேபிள் எல்லாம் அட்டாக் பண்ணி அது ஏசியா முழுவதும் இன்டர்நெட்டு, அதாவது இணையதளம் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடிய ஒரு பெரிய சூழ்நிலை இருக்கிறது. பெரும்பாலான கேபிள்ஸை கட் பண்ணிட்டாங்க இவங்க தாக்குதலில். சில கப்பல்களை தாக்குறாங்க இல்லையா, அதில் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுது. அந்த கேபிள்ஸ் வந்து கீழே வரைக்கும் போய் கேபிள்ஸை கட் பண்ணிடுது. அதனால் அண்டர் சி கேபிள்ஸ் வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்குது. அடுத்தது அவங்க அடிக்கையில் இந்த மைக்ரோசாஃப்ட் கம்பெனியெல்லாம் நிலகுலைஞ்சு போய் இருக்கிறது மட்டும் இல்லை, அடுத்தது ரொமான் ஏர்போர்ட்டுங்கிற ஒரு ஏர்போர்ட்டை தாக்கியிருக்காங்க. அந்த ஏர்போர்ட்டு தாக்குதலில் இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷனை போட்டிருக்கு. ஏன்னா எந்த வார்னிங் சிக்னலும் இல்லை, திடீர்னு அந்த ஏர்போர்ட்டு எல்லாம் காலி.
எந்த வார்னிங் சிஸ்டமும் இல்லை. அடுத்தது வார்னிங் சிஸ்டத்தை ஏன் ஆக்டிவேட் பண்ணலை? ஆக்டிவேட் பண்ணியும் அதாவது வார்னிங் சிஸ்டத்தை ஏன் நம்ம தூண்டி விடலை? தூண்டி விட்ட பிறகும் அது என்ன சத்தம் போடலையா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. அடுத்தால டோட்டலாக அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது வான்வெளி தடை முறை தோற்று போய் இருக்கிறது. அதனுடைய காரணத்தை தெரிய வேண்டும். ஏன்னா நேற்று வந்த இந்த ரொமான் ஏர்போர்ட்டை தாக்கின ஏவுகணைகளை, ட்ரோன்ஸை தடுக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலை. 4 மணி நேரமாக பறந்து வந்தால் விழுந்துருக்கு. அப்போ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இஸ்ரேலுடைய வான்வெளி தடை முற்றாக தோற்று போய்விட்டது என்பதுதான் அதிலிருந்து தெரிகிறது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் எழுதவே இப்போ ஒரு பெரிய விசாரணை போட்டிருக்காங்க. விசாரணை போட்டு என்னத்துக்கு, கொஞ்சம் போல உணவுப் பொருளை திறந்து விட்டால் ஹூத்திஸோடைய கொஞ்சம் இல்லை, ஒரு டெய்லி ஒரு 600 உணவு வாகனங்கள் வெளியில் காற்று நிற்கையெல்லாம் உள்ளே போச்சுன்னா உனக்கு ஹூத்திஸோடைய தொந்தரவு கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஹூத்திஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரிசால்வ் பண்ணி என்ன ஆகுறாங்கன்னா, நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக காசா முற்றுகையினை அகற்றவில்லை என்றால் எங்களுடைய தாக்குதல் தொடரும். அடுத்தது இவன் இஸ்ரேலு மத்திய காசாலையும் போய் காசா சிட்டிலையும் நீங்கள் எல்லாரும் வெளியே போயிருங்கிறான். ஆனால் ஹூத்திஸ் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் எல்லோரையும் நாங்கள் எச்சரிக்கிறோம், வெளியில் போயிருக்கோம், நாங்கள் யாரை எப்போ எப்படி தாக்குவோம்னு தெரியாது, நாங்கள் எந்த கான்சிக்வன்சஸையும் எந்த விளைவுகளையும் பற்றி கவலைப்படாமல் தாக்க போகிறோம். ரெண்டாவது, எந்த ஏர்போர்ட்டும் அங்கே வேலை செய்யாது, நீங்கள் திடீர்னு ஓடணும்னு நினச்சா ஓட முடியாது, ஆகவே நீங்கள் எல்லாரும் வெளியில் போயிருங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு எவாக்குவேஷன் ஆர்டர் நம்பர் 1 கொடுத்துருங்க. நம்பர் 2 என்னன்னா, இஸ்ரேலுக்குள்ளால இயங்கக்கூடிய வெளிநாட்டு விமான போக்குவரத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் வெளியில போயிருங்க, உங்களுடைய ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணிருங்க, நாங்கள் ஒரு ஏர்போர்ட்டையும் விட்டு வைக்க மாட்டோம், தாக்கிட்டே இருக்க போகிறோம், உங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்த்துட்டீங்க, இஸ்ரேலுடைய வான்வெளி தடை எங்களுடைய ட்ரோன்ஸையோ மிசிலையோ தாக்கும் சக்தியை அற்றவை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதில் நம்ம ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, சவுதி அரேபியாவை அமெரிக்கா ஏவி யமனுக்கு மேலே அவங்க நித்தம் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. எங்க சனாவனுடைய யமனுடைய பார்டர்களில் டெய்லி தாக்குதலை நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் சிவிலியன் கேசுவாலிட்டிஸு அதிகமாயிட்டு இருக்கு, நாங்கள் திரும்ப தாக்க ஆரம்பிச்சா சவுதி தாங்காதுங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன்லாம் என்ன சொல்லுதுன்னா, சவுதி வந்து வார் கிரைம்ஸை பண்ணுது, ஏன்னா சிவிலியன் ஏரியாவை தான் டார்கெட் பண்ணுது, யமன்ல வார் கிரைமை பண்ணுது, சவுதி அரேபியாவுக்கு மேலே வார் கிரைம் குற்றத்தை கொண்டு வருவோம். என்ன நடக்குன்னு தெரியுமா? வார் கிரைம் குற்றத்தை கொண்டு வந்தோடனே சவுதிக்கு மேலே ஐசிசியை வச்சு வாரண்ட் இஷ்யூ பண்ணி அமெரிக்கா கையில் வச்சுக்குவான். கையில் வச்சுக்கிட்டு நான் சொல்லது மாதிரி கேட்கலையாக்கும் உன்னை வந்து துவம்சம் பண்ணிடுவேன், எல்லா பணத்தையும் இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுன்னு ஒரு பிளாக்மெயில் பண்ணுவான். இதுக்கு முன்னாடி பண்ணான். ஒரு ஜேர்னலிஸ்ட்டை கண்டதுண்டமாக வெட்டி போட்டது இஸ்ரேலிய சவுதி என்னுடைய எம்பசியில் வச்சு அந்த கொலை நடந்தது. ஆனால் துருக்கியில் நடந்தது. துருக்கியாக்கும் கொலை செய்தது சவுதியில் உள்ளவங்க. துருக்கி அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அவன் சவுதிகிட்ட சில பார்கெயின் பண்ணிட்டு சும்மா இருந்துட்டான். ஆனால் அது இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு போச்சுது. போய் வாரண்ட் இஷ்யூ பண்ணக்கூடிய நேரத்தில் அமெரிக்கா தலையிட்டு அதை தடுத்து வைத்தது. இப்பொழுது அதை ஓப்பன் பண்ணாலும் சரி, இப்பொழுது சவுதி யமன்ல நன்றாக வரலாற்றில் பதியப்பட வேண்டிய வரிகள், சவுதி யமன்ல நடக்கக்கூடிய வார் கிரைம்ஸுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டம் அல்லது ஒரு ஐசிசி வாரண்டு சவுதிக்கு காத்திருக்கிறது. சவுதியை இப்படி ஒரு அழகான டிராப்புக்குள்ளால கொண்டு வந்துட்டான் அமெரிக்காவும் இஸ்ரேலும். அதனால அவன் அகண்ட இஸ்ரேலுங்கிறது இந்த மன்னர்களை அப்படி கையில வச்சுக்கிட்டே செய்து முடித்து விடுவான் என்ற நிலை இருக்கிறது. சவுத்து கொரியா இல்லை நேற்று ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு. அந்த போராட்டத்தினுடைய கோர் என்னன்னா, இன்னைக்கு உலகத்துல எந்த முக்கு மூலையிலையும் பாலஸ்தீனத்துல பாலஸ்தீன பூர்வீக குடிகள் கஷ்டப்படுத்தப்படுகிறாங்க, நஷ்டப்படுத்தப்படுகிறாங்க, கொலை செய்யப்படுகிறார்கள், பட்டினி போட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். அதை செய்வதெல்லாம் இஸ்ரேல் என்ற ஐசிசியால் அறிவிக்கப்பட்ட போர்க்குற்றவாளி நெதன்யாகு என்பது தெளிவாகி கொண்டிருக்கிறது. இது சவுத் கொரியாவில் நேற்று நடந்த மிகப்பெரிய போராட்டம் அதை எடுத்து காட்டுகிறது. லண்டன்ல சனிக்கிழமை நடந்த போராட்டத்தில் 900 பேரை கைது செய்திருக்கான். இருந்தாலும் போராட்டம் தொடர்கிறது. அடுத்தது இஸ்தான்புல்லையும் ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தினுடைய மையப்பொருள் என்னன்னா, துருக்கி எப்பொழுது இந்த போரில் கலந்து கொள்ளும் என்பது. அடுத்தது ரெசிஸ்டன்ஸ் ஃப்ளோட்டிலா, இந்த உணவுப் பொருள் வரக்கூடிய கப்பல் இருக்குல்ல, அது துனிசியாவுக்கு வந்து 2 நாள் லீவ் எடுத்துட்டு புதன்கிழமை கிளம்புமா. அதில் Omar Mukhtar fleet from Libya சேர்ந்துக்கிடுமா. ஸ்பெயினும் இத்தாலியும் சேர்ந்தான். இவனும் வாரம் வாரம்னு சொல்லி வந்து முடிகிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கவங்களாம் செத்து முடிஞ்சிருவான் போல தெரியுது. இருந்தாலும் நேற்று போராளிகள் பயங்கரமாக தாக்கி இருக்கிறார்கள். ஹூத்திஸுடைய தாக்குதல் உலகத்தையே பெரிய அதிர்ச்சியில் ஆக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கேபிள் அண்டர்சீ கேபிள் நெட்வொர்க்கு பெரிய அளவில், கடலுக்கு கீழே வரக்கூடிய கேபிள் நெட்வொர்க்கு பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்ற நிலையில் இருக்கிறது. இதனால் ஏசியாவும் யூரோப்பும் பெரிய அளவில் பாதிக்கும் என அறிக்கையில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாக்கிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.